பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். என் அன்பு இயேசுவே, உம்மை போற்றுகிறேன். மனிதர்கள் என்னை புரிந்து கொள்ளாத நேரத்திலும் நீர் என்னை முழுமையாக அறிந்திருக்கிறீர். என் உள்ளத்தின் ஆழமான குரலையும் நான் யாரிடமும் சொல்லாத என் கண்ணீரையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர். நீர் என் அருகில் இருக்கிறீர் என்ற நம்பிக்கையே எனக்கு பெரிய பலத்தை தருகிறது. மூடிய கதவுகளை திறக்கும் ஆண்டவரே, என் வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டதை பார்த்து நான் மனம் உடைந்து போனேன். ஆனால் அந்த தோல்விகள் முடிவல்ல, அவை ஒரு புதிய தொடக்கம் என்று இன்று உணர்கிறேன். எனக்காக நீர் திறக்கப் போகும் புதிய கதவுகளுக்காக காத்திருக்கிறேன். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் உமது மகிமையால் இன்று நிறைவேற அருள் புரியும். என் பண தேவைகளில் இருந்தும் கடன் சுமைகளிலிருந்தும் என்னை விடுவிக்கும் இயேசுவே, என் குடும்பத்தின் பொருளாதாரச் சூழ்நிலைகளை உமது பாதத்தில் வைக்கிறேன். என்னை வாட்டும் கடன் சுமைகளிலிருந்து எனக்கு பூரண விடுதலை தாரும். வருமானம் இல்லாத கஷ்டங்களை மாற்றி என் தேவைகள் அனைத்தையும் சந்தியும். யாரிடமும் கை நீட்டாதபடி கௌரவமான வாழ்வை எனக்கு தந்தருளும். என் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பற்றிய கவலையை உம்மிடம் தருகிறேன். என் பிள்ளைகளின் மனதில் இருக்கும் பயத்தையும் பதட்டத்தையும் வேரோடு பிடுங்கி எறியும். அவர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை தந்து நல்ல பாதையில் அவர்களை வழிநடத்தும். அவர்களுக்கு எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை காணச் செய்யும். உடல் நலமும் புது பெலனும் உடல் நோய்களால் நான் பலவீனமாக உணரும் நேரத்தில் உமது கிருபையினால் என்னை தொடும். என் கால்களுக்கு பலத்தை தந்து நான் மீண்டும் உற்சாகமாக நடக்கச் செய்யும். என் பார்வையில் நீ மதிப்பு மிக்கவன் என்று சொன்ன உமது வார்த்தை எனக்கு ஆரோக்கியத்தை தரட்டும். நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற சுகத்தையும் என் குடும்பத்திற்கு தாரும். மகிமையான விடியல் ஆண்டவரே, என் நாளை நீர் மகிமையாக்கப் போகிறீர் என்று நம்புகிறேன். தோல்விகளைக் கண்டு நான் பயப்பட மாட்டேன், உமது வாக்குறுதியை பிடித்துக் கொள்கிறேன். இன்று முதல் என் கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி மலரப் போவதற்காக நன்றி. உமது பாதுகாப்பு வேலி என்னை எப்போதும் சூழ்ந்திருக்கட்டும். ஆமென். இயேசுவின் திருப்பெயரின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனின் திருமகனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தையின் பேரொளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவில்லா ஒளியின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மகிமையின் மன்னரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியின் கதிரவனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித கன்னிமரியாவின் மைந்தராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வியப்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறுதிக்கால தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பேராலோசனையின் தூதராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆற்றல் மிகுந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பொறுமை நிறைந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கீழ்ப்படிதலுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை அன்பு செய்யும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அமைதியின் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உயிரின் ஊற்றாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புண்ணியங்களின் மாதிரியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பார்வம் கொண்ட இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் அடைக்கலமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வறியவரின் தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைமக்களுக்கு கருவூலமான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நல்லாயனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உண்மை ஒளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவற்ற ஞானமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அளவற்ற நன்மைத்தனமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் வாழ்வும் வழியுமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்தூதரின் மகிழ்ச்சியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அப்போஸ்தலரின் ஆசிரியராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நற்செய்தியாளரின் போதகராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மறைச்சாட்சியருக்கு திடமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இறையடியார்களின் ஒளிவிளக்காகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கன்னியரின் தூய்மையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனிதர் அனைவரின் மணிமுடியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்களை மன்னித்தருளும் இயேசுவே. கருணை கூர்ந்து எங்களுக்குச் செவிசாய்த்தருளும் இயேசுவே. தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. பாவம் அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சினத்திலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. பேயின் சூழ்ச்சியிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. சிற்றின்ப பற்றுதலினின்று எங்களை மீட்டருளும் இயேசுவே. முடிவில்லா அழிவிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மனுவுடலேற்பின் மறைபொருளை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது பிறப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது குழந்தை பருவத்தை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது தெய்வீக வாழ்வை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது உழைப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. நீர் ஏற்படுத்திய நற்கருணையை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உம்முடைய வேதனைகளையும் பாடுகளையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சிலுவையையும் கைநெகிழப்பட்ட நிலையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மகிழ்ச்சியையும் மகிமையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே, நீர் உமது அன்பில் நிலைத்திருக்கச் செய்பவர்களை பராமரித்து ஆள ஒருபோதும் தவறுவதில்லை. ஆகவே உமது திருப்பெயரின் மீது நாங்கள் எப்பொழுதும் பயபக்தியும் அன்பும் கொண்டிருக்கச் செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.